December 10. புனித மில்டியாதேஸ். கிபி 309ஆம் ஆண்டு பேரரசர் மாக்செந்தியுஸ் திருத்தந்தை யுசேபியஸினை சிலி நாட்டிற்கு நாடு கடத்த கிபி 311ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் மில்டியாதேஸ். நாடு கடத்தப்பட்ட திருத்தந்தை யுசேபியுஸ் சிலி நாட்டில் மரணமடைய திருத்தந்தை மில்டியாதேஸ் யுசேபியஸ் உடலை ரோமைக்கு எடுத்து வந்து புனித கலிஸ்டஸ் கல்லறையில் அடக்கம் செய்தார். திருத்தந்தை மில்டியாதேஸின் ஆட்சி காலத்தில் பேரரசன் மாக்செந்தியூஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த கிபி 312ஆம் ஆண்டு பேரரசன் கான்ஸ்டன்டைன் மாக்செந்தியூசினை வீழ்த்தி கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பளித்தார். மறைக்கலகத்தின் போது திருச்சபையிடமிருந்து பறிக்கப்பட்ட ஆலயங்கள் மற்றும் சொத்துக்களை பேரரசன் கான்ஸ்டன்டைனின் உதவியினால் மீட்டெடுத்த திருத்தந்தை மில்டியாதேஸ் கிறிஸ்தவர்கள் சுதந்திரமாக வாழ வழி அமைத்தார். பேரரசன் கான்ஸ்டன்டைன் லாத்தரன் அரண்மனையை திருச்சபைக்கு அளிக்க திருத்தந்தை மில்டியாதேஸ் இவ்வாலயத்தின் ஒரு பகுதியினை ஆலயமாகவும் மறுபகுதியினை திருத்தந்தை தங்குமிடமாகவும் மாற்றியமைத்தார். பாவிகள் திருச்சபையின் உறுப்பினர்களாக இருக்க முடியாது என்ற தோணத்திய தப்பறையினை மறுத்த திருத்தந்தை மில்டியாதேஸ் திருமுழுக்கு பெற்ற அனைவருமே திருச்சபையின் உறுப்பினர்கள் என்பதை உறுதிப்படுத்தினார். இறைபக்தியில் சிறந்து விளங்கி பல்வேறு போராட்டங்களுக்கு இடையில் திருச்சபையினை வழிநடத்திய திருத்தந்தை மில்டியாதேஸ் கிபி 314ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் நாள் விண்ணகமடைந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் 32வது திருத்தந்தையாக பொறுப்பேற்று 2 வருடங்கள் 192 நாட்கள் திருச்சபையினை ஆட்சி செய்து மக்களை பாதுகாத்த திருத்தந்தை மில்டியாதேசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித மில்டியாதேஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் தாய் திருச்சபைக்காகவும் திருத்தந்தையின் பணிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.